அதிலே ஒரு முறை நபிகள் நாயகம் மனிதனின் இயற்கை பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது, குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். தவறுகளை விட்டு அப்பாற்பட்ட மனிதர்கள் என்று உலகத்தில் யாரும் கிடையாது. ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் நபிமார்கள் உட்பட அதிலே அடங்கி விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் கூட மனிதர் என்ற அடிப்படையில் அவர்களும் சில பிழைகளை செய்திருக்கிறார்கள். அது குறித்து திருமறை Quran இலே அல்லாஹ் எடுத்து சொல்லி அவர்களுக்கு சீர்திருத்தம் செய்திருக்கிறான். அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளிலேயும் அவர்களும் செய்த பிழைகளை பற்றி Quran இலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அறியாமை காலத்திலே இருந்த பொழுது ஒரு மனிதரை கொலை செய்து விட்டார்கள் என்று Quran வரலாறு சொல்லுகிறது. பிற்காலத்திலே ஃபிரௌன் அந்த கொலையை பற்றி கேட்கிற பொழுது கூட, நான் அறியாமை காலத்தில் அறியாமல் செய்துவிட்ட பிழை என்று மூசா நபி அதை ஒத்துக்கொள்கிறார்கள். அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறை அல்லாஹ் Quran இலே சொல்லும் பொழுது, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கோபப்பட்டு கொண்டு சென்றார்கள். வலா தகுன் கசாஹிபில் ஹூத், எனவே நீங்கள் அந்த மீன் வயிற்றில் இருந்த யூனுஸை போல நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்த தவறை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு பிரார்த்தனை, கேட்கக்கூடாத தன்னுடைய மகனுக்காக செய்த பிரார்த்தனையை தவறுதலாக கேட்டுவிட்டார்கள். இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்து அறிவீனர்களில் ஒருவராக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்ததாக Quran இலே சொல்லி காட்டுகிறான். இப்படி நபிமார்களே தவறுகளை விட்டு அப்பாற்பட்டு இருக்கவில்லை என்று சொன்னால் மற்ற எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் என்பது சர்வ சாதாரணமாக நமக்கு விளங்குகிறது. இதிலே நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னவென்றால், நாம் தவறு செய்கிறோம் என்பது நமக்கு தெரிகிறது. நமக்கு அருகிலே இருக்கிற மனிதர்கள் தவறு செய்யத்தான் செய்வார்கள், தவறுகளே இல்லாமல் அவர்களால் தவறுந்திருக்க முடியாது என்பதும் நமக்கு விளங்குகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு அருகிலே இருக்கிற மக்கள் தவறு செய்தால், நம்முடைய குடும்ப உறவினர்களோ, கணவரோ, மனைவியோ, பிள்ளைகளோ, நண்பர்களோ, அல்லது நம்முடைய தெருக்காரர்களோ, நம்முடைய ஜமாத்தை சார்ந்தவர்களோ, யாரேனும் ஒருவர் நமக்கு அருகிலே இருக்கிற ஒருவர் தவறு செய்யும் பொழுது, நாம் பிடிக்காத காரியத்தை அவர்கள் மேற்கொள்ளும் பொழுது, அல்லது அவர்களுடைய செயல்களால் நமக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுகிற பொழுது, அதில் தண்டிக்கப்பட வேண்டிய தவறுகள், கண்டிக்கப்பட வேண்டிய தவறுகள் சில இருக்கும், அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய தவறுகள் பல இருக்கும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்க்கையில் பிறர் செய்கிற தவறுகளை அலட்சியப்படுத்துகிற பண்பையே பார்க்க முடியவில்லை.
நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டிய தவறுகளை நடவடிக்கைக்கு உட்படுத்துவது நியாயமானது, அது யாரும் குறை காண முடியாது, குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் சர்வ சாதாரணமாக எல்லா மனிதர்களிடமும் ஏற்படுகிற சின்னஞ்சிறிய தவறுகளை கூட பெரும்பாலானவர்கள் பூதாகரமாக்குகிறார்கள். அதை பெரிதாக பேசி சம்பந்தப்பட்டவரோடு சண்டையிடுகிறார்கள். அற்பமான விஷயத்திற்காக வேண்டி பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் தமிழகத்திலே ஏராளம். ஒன்றுமில்லாத காரணத்திற்காக வேண்டி விவாகரத்து செய்யப்பட்ட கணவன் மனைவியர் தம்பதிகள் உலகத்திலே அதிகமாக இருக்கிறார்கள். சின்ன சின்ன விஷயத்திற்காக வேண்டி கூட பெற்றோரிடத்திலே பேசாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிள்ளைகளை விட்டு விலகி இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக வேண்டி இப்படி சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? இரத்த பந்தங்களையே விலகி இருக்கிறார்களே, என்ன காரணம் என்று விசாரித்து பார்த்தால் ஒன்றுமே இல்லாத உப்பு பெறாத அற்ப காரணங்களுக்காகவெல்லாம் அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய செய்திகளை எல்லாம் பெரிதாக பேசி, நான் இந்த கேள்வியை கேட்கிற பொழுது ஒரு கோபபாவத்தில் சொன்னார், என் பேச்சு அவர் மதிக்கல, சொல்லும் பொழுது சொல்ற துணியே சரியில்லை, மூஞ்ச ஒரு மாதிரி விகாரமா, இதுக்காக சண்டை போட்டு இருக்கிறார்கள். மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையிலே உண்டான குடும்ப பஞ்சாயத்து என்ன என்று பேசுவதற்கு அமர்ந்தால், நான் டீ போட்டு கேட்டேன், அவன் பதில் சொன்ன விதமே சரியில்லை, இந்த விதத்திற்காக வேண்டி சொல்லுகிற துணியில ஒரு விதமான கோபம் இருந்தது அல்லது ஒரு அதிகாரத்தன்மை இருந்தது, இதற்காக வேண்டி அவளோடு நான் இருக்க மாட்டேன், அவள் என் வீட்டில் இருக்கக்கூடாது என்றெல்லாம் அற்ப காரணங்களை தூக்கி வைத்துக் கொண்டு சண்டையிடுகிற மனிதர்களை இன்றைக்கு அதிகம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட முறையிலே நாம் சென்று கொண்டிருந்தால் சமூக வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா? நம்முடைய குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா? அதனால்தான் இறைவன் சொல்லுகிறான், மனிதர்கள் இயற்கையிலே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறுகளை நீங்கள் மன்னியுங்கள், அலட்சியப்படுத்துங்கள், சகித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட பண்பு உயர்ந்த பண்பு, அதனால் நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்று அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை குறித்தும் சகிப்புத்தன்மை குறித்தும் தவறுகளை அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய விஷயத்தை குறித்தும் நமக்கு ஏராளமான வழிகாட்டுதலை முன்வைக்கிறார்கள். இந்த சகிப்புத்தன்மை, பொறுமை என்பதெல்லாம் இன்றைக்கு பேச்சிலே இருக்கிறது. பிறர் செய்கிற தவறுகளுக்கு உபதேசம் செய்கிற இடத்திலே இருக்கிறது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வந்தால் நான் அதை கைக்கொள்கிறேனா? இதைத்தான் நாம் ஒவ்வொருவருமே கவனத்திலே கொண்டு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒரு சிக்கல் வருகிற பொழுது, நம்மை ஒருவர் உதாசீனப்படுத்துகிற பொழுது, பிறரால் நாம் பாதிக்கப்படுகிற பொழுது நாம் பிறரை மன்னிக்கிறோமா? பிறருடைய தவறுகளை சரி போவது இது ஒரு பெரிய விஷயமா, இதனால யாருக்கு என்ன பெருசா பாதிப்பு வந்துருச்சு, ஏதோ அறியாமையில செய்து விட்டார், தவறுதலாக செய்து விட்டார் என்று பிறருடைய தவறுகளை அலட்சியப்படுத்துகிறோமா? நான் எப்படி இருக்கிறேன், நாம் எப்படி இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். சமூகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை சிந்தித்து பார்த்தால் பெரும்பாலான பிரச்சனைகள் ஒன்றுமில்லாத காரணங்களுக்காக நடத்தப்படுகிற பிரச்சனைகளாக, சண்டைகளாகத்தான் அதிகமான காரணங்களை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் Quran இல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகாக பாடம் நடத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வரும் பொழுது அவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கிறது தெரியுமா? இன் தம்சஸ்கும் ஹசனத்தும் தசூஹும், உங்களுக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அதை கொண்டு அவர்கள் வருத்தப்படுகிறார்கள், கை செய்தப்படுகிறார்கள், இவனுக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்வு வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுகிறார்கள். வயின் துசிபுக்கும், உங்களுக்கு ஏதேனும் கேடு ஏற்பட்டு விட்டால் எஃப்ரஹு பிஹா, அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியில சொல்லுகிறான், வயின் தஸ்பிரு வ தத்தகு லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ. நீங்கள் அவர்களுடைய இந்த கேரக்டரை, அவர்களுடைய இந்த நடவடிக்கையை பொறுத்து கொண்டால், இறைவனை அஞ்சி இறைவனுக்காக நீங்கள் பொறுத்து கொண்டால் லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ, அவர்களுடைய சூழ்ச்சிகள் உங்களுக்கு எந்த கேடையும் ஏற்படுத்தாது. இன்னைக்கு நாம நம்மளை யோசிச்சு பாருங்க, பல பேர் மேல நமக்கு வர்ற கோபம் எப்படி வருதுங்க? பல பேர் ஏதாவது ஒரு தப்பை செஞ்சுட்டாங்கன்னா நமக்கு கோபம் வருது, சண்டை போடுறோமே. இந்த மாதிரி நேரத்துல நீங்க அலட்சியப்படுத்துங்க, அதை நீங்க பொறுமையா எடுத்துக்கங்க. அவன் உங்கள் எதிரியாகவே இருந்தாலும், உங்களுடைய பகைவராகவே இருந்தாலும், அவர்கள் தீட்டுகிற திட்டங்களால், சதி திட்டங்களால் உங்களுக்கு எந்த கேடும் ஏற்பட்டு விட போவதில்லை. என்னை பத்தி இப்படி நினைச்சிட்டானே, நினைச்சதுக்காக தான் சண்டை போடுகிறார்கள். என்னை பற்றி அவன் எதையும் பேசல, எதையும் திட்டல, எந்த உரிமையும் பறிக்கல, சொத்து பத்துக்கள் அபகரிக்கல. ஆனால் இவரை பத்தி அவர் என்ன நினைச்சாரா, தப்பா நினைச்சிட்டாரு, என்ன பத்தி இப்படி நினைச்சிட்டாரு. ஒரு கணவன் சண்டையிடுகிறான் மனைவி இடத்துல, என்ன போய் இப்படி நினைச்சு பார்த்துட்டியே, நான் உன் கூட இத்தனை வருஷம் இருந்திருக்கேனே, நான் அப்படி இருப்பனா, என்னை பத்தி அவர் தப்பா நினைச்சிட்டா, அல்லது என்ன பத்தி அவர் தவறா நினைச்சிட்டாரு, நான் காசுக்காக வேண்டி குடும்பம் நடத்துறேன் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு. நினைப்புக்காகவெல்லாம் சண்டையிடுகிற குடும்பத்தினரை, கணவன் மனைவியரை பார்க்கிறோம். இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சியே செய்தாலும், உங்களுக்கு எதிராக திட்டமே தீட்டினாலும் அதனால் உங்களுக்கு எந்த கேடும் ஏற்பட போவதில்லை. நபிகளாருடைய வாழ்க்கை இந்த வசனத்திற்கு முழு விளக்கமாக அமைந்திருந்தது. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில அவர்கள் எத்தனையோ குற்றங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருகிற பொழுது அவரை ஒருவர் ஏசிவிட்டார், உதாசீனப்படுத்தி விட்டார், தொல்லை தந்து விட்டார், திட்டிவிட்டார், அவமானப்படுத்தி விட்டார் என்ற கட்டங்களை எல்லாம் நபிகள் நாயகம் சந்திக்கிற பொழுது அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்? பிற மனிதர்கள் பாதிக்கப்படுகிற பொழுது நபிகள் நாயகம் கோபப்பட்டார்கள். ஏன் இவரை பற்றி இப்படி பேசுகிறீர்கள், எதற்காக இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று அடுத்தவர்களுடைய நன்மைக்காக நபிகள் நாயகம் சண்டையிட்டிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், கோபப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் சொன்ன போதனைகள் எல்லாம் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் அதே மாதிரியான சம்பவங்கள் நபிகள் நாயகத்தின் மீது நிகழ்ந்த பொழுது யார் நிகழ்த்தினார்களோ அவர்கள் மீது கோபப்பட்டார்களா, அவர்களை சண்டைக்கு அழைத்தார்களா, அல்லது அவர்கள் மீது பழி வாங்கினார்களா என்று நபிகளாருடைய வாழ்க்கையை பார்த்தால் சந்தித்த அனைத்தையுமே, அற்பமான அனைத்து விஷயங்களையும் அலட்சியம் தான் படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் மீது மன்னிப்பை தான், கருணை மழையை தான் பொழிந்திருக்கிறார்கள். அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு கபரிஸ்தானை கடந்து செல்கிறார்கள். ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் அறிவுரை சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணி ரசூலுல்லாஹை திட்டி விட்டுறாங்க, போங்க போங்க, ஜோலியை பார்த்துட்டு போங்க.
உங்களுக்கு வந்தா தெரியும், என் புள்ளை இறந்துட்டான், அதுக்கு நான் அழுதுகிட்டு இருக்கேன், தேவையில்லாம அறிவுரை சொல்ல வராதீங்க, ரசூலுல்லாஹ் திட்டி அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஒருத்தர் திட்டிவிட்டா ஒருத்தர் நல்லது செய்ய போனோம், திட்டிட்டா நம்ம என்ன சொல்லிட்டு வருவோம்? இந்த காலத்துல நல்லதுக்கே காலம் இல்லப்பா, சொன்னா கேட்கிறாங்களா, எப்படி நாசமா போய் தொலையட்டும். நீங்க ஒரு அறிவுரை சொல்லி அவர் கேட்காம அவருக்கு ஒரு கேடு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம், பின்னாடி பேசுவோம், சொன்ன அன்னைக்கு கேட்டானா அந்த பக்கம் போகாதப்பா நல்லது இல்ல அப்படின்னு சொன்னோம், பேச்ச மீறி செஞ்சாங்கன்னா எல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்று அவர்களுக்கு ஏதேனும் கேடு வருவதை நம்முடைய மனம் விரும்புகிறது. என் பேச்சை கேட்கல, உனக்கு என்ன ஆகுது பாரு அப்படின்னு நம்முடைய மனம் ஆசைப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொல்கிறார்கள். ஒரு மன்னராக இருந்து கொண்டு அறிவுரை சொல்கிறார்கள். அதிகார பீடத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதருக்கு அலட்சியம் செய்யப்பட்டால் அவருக்கு பெரிய வேதனையை தரும். சாதாரண மனிதர்களை அலட்சியப்படுத்தும் பொழுதே தாங்கிக்க முடியல. நான் ஒரு பெரிய அதிகாரி ஸ்தானத்தில் இருந்திருக்கும் போது எனக்கு கீழ்நிலையில் ஒருத்தர் என்ன உதாசீனப்படுத்தால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நபிகள் நாயகம் அப்படித்தான் உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். நபிகளார் இதை எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? உடனே சஹாபாக்களை அழைத்து கண்டித்தார்களா? இந்த பொம்பளையை கூட்டிட்டு போய் வெளியே கொண்டு விடுங்க என்று சொன்னார்களா? அல்லது வேறு ஏதேனும் அவருக்கு எதிராக பேசினார்களா? கோபப்பட்டு குறைந்தபட்சம் முணங்கி கொண்டால் வந்தார்களா? நபிகள் நாயகம் அமைதியாக அந்த இடத்தை கடந்து விட்டார்கள். கடந்ததற்கு பிறகுதான் அந்த பெண்ணுக்கு தெரிகிறது வந்தது அல்லாஹ்வுடைய தூதர். இப்பொழுது அந்த பெண்மணி நபிகளாரிடத்திலே ஓடி வருகிறார். இப்பொழுது நபிகள் நாயகம் அந்த பெண்ணிடத்திலே பேசுகிறார். இப்பொழுதாவது நான் நம்ம எல்லாம் என்னமா மதிக்கிறிய, பெரியவங்க சொன்னா கேட்கிறீங்களா, நாங்க என்ன ஒண்ணு இருக்க ஒண்ணு உங்களுக்கு என்ன கெட்டதா பேச போறோம் அப்படி கூட ரசூலுல்லாஹ் பேசல. அந்த பெண்மணி வந்து நான் பொறுமையாக இருந்து வருகிறேன் என்று சொல்லும் பொழுது நபிகளார் அழகான உபதேசம் செய்கிறார்கள். நீ பொறுமையாக இருக்கிறேன் என்று சொல்கிறாய், அதை ஏற்கிறேன், அதுதான் சரி. ஆனால் பொறுமைக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. பொறுமை காப்பது என்றால் என்ன? பொறுமை காப்பது என்பது இன்னம சபரு இந்த சதமத்தில் ஊலா, உங்களுக்கு சோதனை ஏற்பட்ட ஆரம்ப நேரத்திலே மேற்கொள்வதற்கு பெயர் பொறுமை. பொறுமைன்னு சொன்ன சண்டைக்கு ஒருத்தன் வந்துட்டான், 4 பேர் முன்னாடி திட்டி விட்டான், திட்டுன உடனே பதிலுக்கு திட்டிடாம, நான் ரோட்ல ஒரு சண்டை, ஏத்தாப்புல வந்து வண்டியில வந்து முட்டி விட்டாரு, அவர் தான் ராங் ரூட்ல வந்தாரு, வந்துட்டு முட்டினாரு, முட்டி விட்டு திட்டுறாரு. இன்னைக்கு பெரும்பாலும் அப்படித்தான் நடக்குது. அவனே தப்பான ரூட்ல வந்தாலும் எங்க நம்மளை புடிச்சு போடுவாங்களோ அடிச்சு போடுவாங்களோ பயந்துகிட்டு உடனே எகிற வேண்டியது, எகிர்னா இவன் வாயை பத்திட்டு போயிட மாட்டானா என்று எதிர்பார்க்க வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் 4 பேருக்கு மத்தியில் அவமானப்படுத்தப்பட்டால் அந்த நேரத்தில் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு வருவார். அரை மணி நேரம் அவர் நினைச்சுக்கிட்டே இருப்பார், இப்படி பேசிவிட்டானே, நம்ம இப்படி சொல்லிருக்கலாமே, குடுக்கமலை குடு, இனிமே இப்படி பேசுவானா? அரை மணி நேரம் மண்டையில அதுவே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு மனசுக்கு சமாதானம் சொல்லுவார், ஆமா விடு, எல்லா பேரும் அப்படித்தான் இருக்கான், என்ன பண்றது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு உள்ளத்திற்கு அமைதி சொல்கிறாரு நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், இதற்கு பெயர் பொறுமை இல்லை. நாம இப்ப இதுக்கு தான் பேர் பொறுமை நினைச்சுக்கிட்டோம்.
மகன் இறந்துட்டாரு, வீட்டுல குடும்பத்துல ஏதோ ஒரு பெரிய இழப்பு, புலம்ப வேண்டியதெல்லாம் புலம்பியாச்சு, திட்ட வேண்டியதெல்லாம் திட்டியாச்சு, கண்ணீரே வத்தி போச்சு, 4 நாளைக்கு பிறகு என்ன பண்றது, எல்லாம் அல்லாஹ்வுடைய செயல் அப்படின்னா நீ அல்லாஹ்வை நம்பலன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய செயல் நீ சொல்றது பொய். எப்ப உண்மையா இருக்கும்? அந்த இழப்பு ஏற்பட்ட நேரத்திலேயே எல்லாம் அல்லாஹ்வுடைய செயல் அப்பன்னு சொல்லுங்க. அதுக்கு பேர் தான் பொறுமை. பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட ஆரம்ப நேரத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு ஏதேனும் அவமானமோ ஒரு இழப்போ ஒரு பிரச்சனையோ வருகிற பொழுது வந்த உடனே அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டுகிறோமா? அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், நான் பொறுத்துக் கொள்கிறேன், இதை நான் அலட்சியப்படுத்துகிறேன் என்று இருக்கிறோமா? நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில ஒரு முறை ஒரு போர்க்களத்திற்கு போய்விட்டு திரும்ப வருகிறார்கள். ஒரு பகல் நேரம், தூங்குவதற்காக வேண்டி சஹாபாக்கள் ஒரு மரத்திற்கு கீழே தூங்கி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் தனியாக இன்னொரு மரத்துல போய் தன்னுடைய வாளை தூக்கி மரத்துல தொங்க விட்டுட்டு ரசூலுல்லாஹ் தூங்குகிறார்கள். வழியில ஒருவர் வருகிறார். நபிகள் நாயகம் தூங்கி கொண்டிருப்பதை பார்க்கிறார். எதிரி சமூகத்தை சார்ந்தவர். அவங்கள ஆளை காலி பண்ணிடலாம், தனியா கிடைச்சிருக்கிறார் முகமது, ஆளை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு மரத்துல இருக்கிற வாளை உருவி கொண்டு நபிகளாரை நோக்கி சத்தமிடுகிறார். மையம் மின்னி, முகமதே, இப்ப எப்படி தப்பிப்பீங்க? என்கிட்ட இருந்து உங்களை யார் காப்பாத்துவா? மாட்டிக்கிட்டீரா, வசமா மாட்டிக்கிட்டீரா அப்படின்னு நபிகள் நாயகத்தை நோக்கி பேசுகிறார். நபிகள் நாயகம் நிதானமாக பதிலளிக்கிறார்கள், அல்லாஹ் காப்பாற்றுவான். எந்த சலனமும் இல்ல. ஐயோ எதிரி கையில அவங்க கையில வாள் இருக்கிற, நம்ம நிராயுதபாணியா இருக்கிறோமே, அடிச்சுட்டா என்ன பண்றது? நபிகள் நாயகத்துடைய வீரமே தனி. நபிகள் நாயகத்துடைய உள்ளத்துல சலனத்துக்கே வேலை இல்லாம அல்லாஹ் காப்பாற்றுவான். அவரே முடிஞ்சு போச்சு, நடுங்க ஆரம்பிச்சுட்டான். நம்ம கையில ஆயுதம் இருக்குது, அந்த ஆளு தனியா இருக்கிறாரு, நிராயுதபாணியா இருக்கிறாரு. எவ்வளவு கம்பீரமான வார்த்தை. வார்த்தையை கேட்ட உடனே தடுமாறினாரு. வாள் கை மாறுகிறது, நபிகளாரின் கரம் ஓங்குகிறது, அவருடைய கரம் தாழ்கிறது. இதே மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையை அமைதுன்னு வச்சுக்குவோம். ஒரு பேச்சுக்கு யாரோ ஒருத்தர் நம்மளை அடிக்க வந்தான், நம்ம மேல ஏதோ ஒரு காரியத்தை செய்ய வந்தான், வந்ததுல மடக்கி பிடிச்சோம், டக்குன்னு கையில இருக்க கத்தி கீழே விழுந்துருச்சு, அவனை மடக்கி பிடிச்சுக்கிட்டு நம்ம கையில கத்தி எடுத்துரும். இப்ப என்ன செய்வோம்? இந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் நாம் எப்படி நடக்கிறோம்? நமக்கு அருகிலே இருக்கிறவர்கள் எப்படி நடக்கிறார்கள்? விடுவோமா? என்கிட்டே வா, இப்ப என்ன பேசுவார்? அவன் கையில கத்தி இருக்கும்போது என்கிட்டே வான்னு பேசுவாரா? பேச மாட்டார். என்னையே குத்திட்டே குத்துடா பார்க்கலாம்னு சொல்லணும்ல, அப்ப உங்களை விட்டு ஆளுண்டா, நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு நடிப்பார். கை ஓங்கிடுச்சுன்னா நம்ம யாரு தெரியும்ல? எத்தனை பரம்பரையை நாங்க பார்த்திருக்கிறோம், எவ்வளவு பேரை நாங்க சந்திச்சிருக்கோம். என்கிட்ட உன் வாழ ஆட்ட வர்றியா, பாடுற உன் வாழ ஒட்ட நறுக்கிறதா இல்லையா பாரு அப்படின்னு பெரிய பராக்கிரமத்தை எல்லாம் அப்பதான் பேசுவார். கடுமையாக பேசுவார்கள், திட்டுவார்கள், அடிப்பார்கள். இனிமேல் அவனுக்கு அந்த உணர்வே வரக்கூடாது என்கிற அளவிற்கு நைய புடைத்து ஆளை ஊருக்கு அனுப்புவார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நபிகளார் நிற்கிறார்கள். நபிகளார் அந்த மனிதரை என்ன செய்தார்கள்? நான் யார் என்று கேட்டார்களா? எவ்வளவு பெரிய ஜனாதிபதி என்னையே பார்த்து மிரட்டுகிறாரா என்று கேட்டார்களா? குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தார்களா? அல்லது ஏசினார்களா, பேசினார்களா? ஒன்றுமே இல்லை. நபிகள் நாயகம் அவரை மன்னித்து அனுப்பினார், போயிட்டு வா போ. எப்படிப்பட்ட ஒரு பொறுமை குணம், எப்படிப்பட்ட ஒரு சகிப்பு தன்மை, எப்படிப்பட்ட ஒரு அலட்சிய பாவங்களை அலட்சியப்படுத்துகிற மனோபக்குவம், எப்படிப்பட்ட மன்னிக்கின்ற தயால குணம், இதையெல்லாம் பேசுகிறோமே. நம்முடைய வீட்டிலே குடும்பத்திலே ஒரு சச்சரவு வந்தால் சரி போ என்று விடுகிறோமா? நான் கணவன் சொல்றேன், நீ என்ன பேசுற பெருசா அப்படின்னு மனைவியை எகிரி பேசாத அவருடைய தவறுகளை அலட்சியப்படுத்துகிற கணவர்கள் உண்டா? நபிகளாயத்தை சந்திப்பதற்கு ஒரு யூத கூட்டம் வருகிறது. வருகிற பொழுதே நக்கல் நையாண்டியோடி வருகிறார்கள். ரசூலுல்லாஹை பார்த்து சலாம் சொல்வதை போல நபிகள் நாயகத்தை திட்டுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு சாவு வரட்டும் என்கிறார்கள். நபிகள் நாயகம் கவனத்துல விழுந்துருது. ஒருத்தன் நம்மளை ஏமாத்த நினைக்கிறான், அவன் ஏமாத்த போறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவோம், எப்படி இருப்போம்? என்ன ஏமாத்த வைக்கியா, தராசுல புளிய ஒட்டி வச்சிருக்கான், பார்த்துட்டியே தெரிஞ்சு போயிடுச்சு. எதை போடும்போது நான் யாரு, என்னையும் நீ ஏமாத்த பாக்குற அப்படின்னு உடனே ஊரை பூரா கூட்டி போடுவோம். இதே போல ஒரு நிகழ்ச்சி, சலாம் சொல்வதை போல சலாமுக்கு எதிராக சொல்லுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும். உடனே கோபம், சண்டை, பேச்சு, பராக்கிரமம், பெருமை எல்லாம் வந்து விழும் நம்மிடத்திலே. நபிகள் நாயகம் பொறுமையோடு பதில் சொன்னார்கள், அலைக்கும் சாமு வல்லானா, நீ எனக்கு என்ன சாமு வேணும்னு சொன்னியோ அதே சாமு உனக்கு போ, அவ்வளவு முடிஞ்சிருச்சு. உடனே பதிலுக்கு கவுண்டரு. உள்ள இருக்கிற ஆயிஷா நாய்க்கு கோபம் தாங்கல, அவங்களும் இந்த சாமுங்கிற வார்த்தையை கவனிச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் திட்டெல்லாம் செய்யறாங்க, இவங்க தாங்கிக் கொள்ள முடியாமல் உள்ள இருந்து திட்டுகிறார்கள். ஆயிஷாவை நபிகளார் சப்தம் போடுகிறார்கள். ஆயிஷாவே மென்மையா பேச மாட்டியா? இல்ல அவங்க என்ன சொன்னாங்க அதுக்கு நான் என்ன பதில் சொன்ன அதை நீ கேட்கலையா? அவன் சொன்னதை கவனிச்சிய, நான் சொன்ன பதில கவனிச்சியா? மேட்ரு முடிஞ்சு போச்சு, இதுக்கு போட்டு ஏன் ரொம்ப குதிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுக்கொண்டு? அதாவது எங்கே நம்முடைய அதிகாரம் செல்லுபடி ஆகுமோ அப்படிப்பட்ட நேரத்தில் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பிறரை மன்னிக்கிறோமே, அதற்கு பெயர் மன்னிப்பு.